கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள் என்னும் தலைப்பில் நாம் தியானிக்கவிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நான்காவது நிருபம் பதினொன்றாவது வசனத்திலே, சகோதரரே ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலக யாத்திரையில் எதை பேசுகிறோம் என்றும் எதை பேசாதிருக்கிறோம் என்பதும் மிக மிக முக்கியமான காரியங்கள். மற்றவர்களை பற்றி தீமையாக பேசுவது அல்லது விரோதமாய் பேசுவது அல்லது புறம் பேசுவது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஏற்றதே அல்ல. இது நம்முடைய தேவனுக்கும் பிரியமானது அல்ல. கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் இதை குறித்து தெளிவாக எச்சரிக்கிறது. நம்முடைய தேவன் அப்போஸ்தலராகிய யாக்கோபை கொண்டு சகோதரரே ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள் என்று நம்மை எச்சரிக்கிறார். இன்னும் தூற்றிக்கொண்டு திரிகிறவன் எதை வெளிப்படுத்துவான் என்று பார்க்கிற பொழுது ரகசியங்களை வெளிப்படுத்துவான். ஆதலால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய கட்டளை தான் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே என்ற நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதில் வாசிக்கிறோம். காரணம் என்ன? மற்றவர்களை பற்றி விரோதமாக பேசுவது, ஒருவரோடு ஒருவர் உள்ள ஐக்கியத்தை சீர்குலைத்து கோள் சொல்லுகிறவன் தன் பிராண சிநேகிதரையும் பிரித்து என்பதாக நாம் வாசிக்கிறோம். சமூகத்தில் மற்றும் சபையில் பிளவுகளை ஏற்படுத்துகிறது, நம் சாட்சியை பாதிக்கிறது. அதாவது நமது வாழ்க்கையின் மூலம் கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிக்காட்ட முடியாத அனுபவத்தோடு நாம் மாறிவிடுகிறோம். இதற்கு பதிலாக நாம் எதை பேச வேண்டும் என்றால், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நாம் பேச வேண்டும். ஊக்குவிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். மன்னிப்பையும் அன்பையும் காட்ட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நாம் கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்க முடியும் மற்றும் கிறிஸ்துவின் நல்ல சாட்சியாக இருக்க முடியும். கிறிஸ்துவின் மாதிரியை பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன காட்டுகிறார்? சிலுவையில் தொங்கிய போதும் தம்மை துன்புறுத்தியவர்களுக்காக பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று வேண்டிக் கொண்டார்.
என்ன ஒரு அன்பு! கொலோசியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் கிருபை பொருந்தின வார்த்தைகளாய் உங்கள் பேச்சு எப்பொழுதும் அன்பானதாக இரக்கம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்னும் உப்பால் சாரம் மேற்றப்பட்டதாக உங்கள் வார்த்தைகள் சுவையும் அர்த்தமும் உள்ளதாக இருக்க வேண்டும். அவனவனுக்கு நின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தகுந்தபடி பதிலளிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் தேற்றுகிற வார்த்தைகளை நாம் பேசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மற்றவர்களை பற்றி விரோதமாய் பேசினதன் பரிதாப விளைவுகளை நாம் பார்க்கிற பொழுது, மீரியாம் மோசேக்கு விரோதமாய் பேசின போது கர்த்தருடைய கோபம் அவள் மேல் மூண்டது. இதோ மீரியாம் உறைந்த மலையைப் போல் வெண் குஷ்டம் பிடித்தவளானாள். இன்னும் தோவேக் என்ற ஏதோமியன் சவுல் ராஜாவின் மேய்ப்பர்களுக்கு தலைவனாக இருந்தான். தாவீது நோபில் உள்ள ஆசாரியனாகிய அகிமெலேக்கிடம் உதவி பெற்ற போது தோவேக் அங்கே இருந்தான். தாவீது பசியாக இருந்தபோது அகிமெலேக் அவனுக்கு சமூகத்து அப்பத்தையும் கோலியாத்தின் பட்டயத்தையும் கொடுத்தான். ஆனால் இந்த தோவேக் சவுலிடம் போய், அகிமெலேக் தாவீதுக்கு உதவி செய்தான், அவனுக்கு அப்பமும் பட்டயமும் கொடுத்தான் என்று புறம் கூறினான். கோபமடைந்த சவுல் நோபூரில் உள்ள எல்லா ஆசாரியர்களையும் வரவழைத்தான். அகிமெலேக் தான் தாவீது சவுலுக்கு விரோதமானவன் என்று அறியாமல் உதவி செய்ததாக விளக்கம் கொடுத்தது. சவுல் கேட்காமல் தோவேக்கை கொண்டு அந்த நாளில் எண்பத்தி ஐந்து ஆசாரியர்களை கொன்றான். நோப் ஊரில் உள்ள ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாரையும் கொன்றான். மாடுகள், கழுதைகள், இன்னும் ஆடுகள் எல்லாவற்றையும் கொன்றான். ஒரு புறங்கூறுதலின் எவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்கும் என்பதை இச்சம்பவம் நமக்கு காட்டுகிறது. ஆகவே ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் நாம் பேசாமல் கிருபை புரிந்தின, உப்பால் சாரமேற்றின, ஒருவருக்கொருவர் தேற்றுகிற வார்த்தைகளை மாத்திரம் பேசி அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் வளருவோமாக. கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.